இதில் 1.5 டம்ளர் தண்ணி ராகி பண்ணுறதுக்கு ஊற்றிருக்கிறேன் பாருங்கள். கரண்ட் இல்லை, அதனால் வீடியோவில் லைட்லாம் போட்டு எடுக்கல. போட்டு இதை அடுப்பில் ஏற்றுறேன். நெய் போட்டு கொஞ்சம் உப்பு. இதை ஸ்லோ பண்ணுறேன் இப்போ. எனக்கு கொதிக்குது இல்லை, ஸ்லோ பண்ணுறேன். தண்ணி கொதிக்கிறப்போ கொஞ்சோண்டு சாமரிசி இல்லை ஏதோ ஒரு, நான் சாமரிசி போடுறேங்க. நீங்கள் வந்து கோதுமை ரவை ஏதோ ஒன்று போட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். ஆச்சுங்களா? இப்போது இங்கே பாருங்கள், இது ஸ்லோ பண்ணிடுறேன். இது ஏன்னா கீழாக தான் இருக்கும், மாவு வந்து மேலாக தான் கொட்டுவோம். அதனால் இப்போ பாருங்கள், இது பாருங்கள், 3/4 டம்ளர் 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். 3/4 டம்ளர் மாவு, அவ்வளோதான். ஸ்லோ பண்ணிவிட்டு 10 மினிட்ஸ் கரெக்டாக டைம் பார்த்துக்கோங்க. 38 40ன்னு வச்சுக்கோங்க. 12 நிமிஷம் வைக்கலாம். ஸ்லோ பண்ணி நல்லா கொதிச்சுன்னே அதுக்கப்புறம் எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். 10 நிமிஷம் ஆகலை இன்னும். ஆனோடனே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். 46 47 இருக்குதுங்களா? 48 வந்தால் தான் 10 நிமிஷம் ஆகுது இல்லைங்களா? நான் இன்னும் 2 நிமிஷம் சேர்த்து வைக்கிறேன். 48 நிமிஷம் 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் பாருங்கள் வைக்கலான்ட்டு. நல்லா தண்ணி கொஞ்சம் சுண்டுனா தான் அது கெட்டியாக வரும். அதனால் பாருங்கள் தண்ணி சுடுது. கீழே வந்து அந்த சாமரிசியெல்லாம் வெந்துட்டுருக்கும் பாருங்கள். 12 ஆகுங்களா? 10 நிமிஷம் சொன்னேன், 2 நிமிஷம் ஜாஸ்தியாகவே வச்சுருக்கிறேன். இப்போ கொஞ்சமாக இருக்கிறதுனால 12 நிமிஷமே போதும்னு நினைக்கிறேன். இப்போ நான் வந்து எப்படி கலக்கிறதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இதை எடுத்து வச்சு கட்டி கட்டி இல்லாமல், ஆனால் வெறும் மாவு மட்டும் போடக்கூடாது, நீங்கன்னா கரெக்டாக ஆகிடும். இங்கே பாருங்க, நல்லா ஒரு கட்டி கூட இல்லாமல் பாருங்க, அவ்வளோதான். இப்போ இங்கே பாருங்கள், இதுக்கப்புறம் கொஞ்சம் அடுப்பில் வைக்கிறதுனால வைக்கலாம். நான் வந்து வைக்க போகிறதில்ல. நான் வந்து இந்த தண்ணியை வந்து இப்படி தொட்டு இந்த கரண்டியில் தண்ணி பண்ணிக்கிட்டு இங்கே பாருங்கள். ஆச்சா, நெய் போட்டுக்கிறதுனால அவ்வளோதான், ஒரு உருண்டை. இது மாதிரி பண்ணலாம். இல்லை எனக்கு கையில் சூடு தாங்காது அப்படின்னீங்கன்னா பாருங்கள், பாருங்கள், இப்படி பண்ணிடலாம். சூடு தாங்காதுன்னா இந்த கிணத்துல அப்படி போட்டு பண்ணிடலாம். முக்கால் இதுக்கே வந்து 3 இது வருது பாருங்கள். யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கையெல்லாம் ஒட்டி எடுக்க முடியாது. நீங்கள் கரண்டி வச்சு தான் எடுக்கணும். வீடியோக்காக நான் உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக நான் சூடுலேயே அப்படி பொறுக்க முடியாமல் எடுக்கிறேன். யங்ஸ்டர்ஸ்லாம் அப்படி எடுக்க முடியாது, ஈஸியாக பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, பாருங்க, 3 உருண்டை ஆயிடுச்சா? இது எப்படி பண்ணேன்னு சொல்கிறேன் பாருங்கள். ரீகேப்பு. இதில் இந்த டம்ளர், ஒரு டம்ளர் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. எந்த டம்ளர் எடுக்கிறீங்களோ அதில் 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றினேன். முக்கால்வாசி பவுட்ரு போட்டேன். அதே தான் நீங்கள் இத்தனூறு டம்ளர் எடுத்தால் கூட 1.5 டம்ளர் பவுட்ரு தண்ணி ஊற்றுனீங்கன்னா போட்டுடணும். ஸ்லோவில் தான் வைக்கணும். ரவையோ இல்லை சாமரிசியோ போட்டால் ஸ்லோவில் அது அடியில் போட்டவுடனே உடனே மாவு போட்டுடணும். அதுக்கு அது வந்து வேகட்டும் அப்படின்லாம் வெயிட் பண்ணக்கூடாது, சரிங்களா? இது மாதிரி பண்ணிங்கன்னா அழகாக 3 உருண்டை வந்துருச்சு பாருங்கள். இதுதான். Thank you.